கற்றது கையளவு கல்லாதது உலகளவு. அனைவருக்கும் வணக்கம். நாம இன்னைக்கு இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னா, ஐந்தாம் வகுப்பு மூன்றாம் பருவத்துல இருக்கக்கூடிய பயிற்சி புத்தகத்துல உள்ள நாற்பத்தி இரண்டாவது பக்கம் நாற்பத்தி மூன்றாவது பக்கங்களில் உள்ள கேள்விகளுக்கு பதிலளிக்க போறோம். நாம இப்போ கேள்விகளுக்கு பதிலளிக்கலாம். முதல்ல கதையை எழுதுவேன் அப்படின்னு கொடுத்திருக்காங்க. இரண்டு பூக்கள் இரண்டு பறவைகள் இடம்பெறுமாறு கதையை எழுதுக அப்படின்னு கொடுத்திருக்காங்க. ரெண்டு பூக்கள்ல ஏதாவது ஒரு இரண்டு பூக்களும் ரெண்டு பறவையும் வச்சு நாம வந்து ஒரு கதையை எழுதணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ நான் ஒரு கதை சொல்றேன். ஆனா நீங்க வந்து உங்களால எவ்வளவு யோசிக்க முடியுமோ யோசிச்சு எழுதணும். உங்களுக்கு தெரியாத பட்சத்துலதான் இந்த காணொலியை பார்த்து எழுதணும். கதையை பார்க்கலாமா? ஒரு மைனாவும் ஒரு சிட்டுக்குருவியும், இது ரெண்டு பறவைகள். ஒரு ரோஜாவும் ஒரு மல்லிகையும், ரோஜா மல்லிகை இது ரெண்டு பூக்கள். இது இந்த நான்கும் பேசி கொண்டிருந்தன. பறவைகள் பூக்களிடம், இந்த பறவைகள் இரண்டும் பூக்கள்கிட்ட கேக்குது, மனிதர்கள் தங்களை தண்ணீர் ஊற்றி நன்றாக பார்த்து கொள்கின்றனர், ஆனால் எங்களை கண்டுகொள்வதில்லை என வருத்தம் தெரிவித்தன. இதனை கேட்ட பூக்கள், தங்கள் உயிர்களை யாரும் பறிக்க மாட்டார்கள், தாங்கள் சுதந்திரமானவர்கள், ஆனால் எங்களை வளர்ப்பதே பறிப்பதற்குத்தான். ஆகையால் எளிதாக கிடைக்கும் எதையும் நல்லது என்று எண்ணி விடாதீர்கள், கடின உழைப்புக்கு என்றும் மதிப்புண்டு என்று பூக்கள் பறவைகளிடம் கூறின. அதாவது ரோஜாப்பூ மல்லிகைப்பூ இது எல்லாத்துக்குமே எப்பவுமே மனுஷங்க வந்து அதிகமா தண்ணி ஊத்துவாங்க. ஆனா அது என்ன செய்வாங்க, தண்ணீர் ஊற்றி நல்லா வளர்த்துட்டு அடுத்து தங்களோட தேவைக்காக பறிச்சுக்கிடுவாங்க. ஆனா சிட்டுக்குருவியும் மைனாவும் அப்படி கிடையாது. அது சுதந்திரமா நல்லா பறக்கும். அது அதோட உணவை அதுவே தேடி சாப்பிட்டுக்கும். அதனால பூக்கள் என்ன சொல்லுதுன்னா, எளிதா கிடைக்கும் எதையும் நல்லது அப்படின்னு நினைச்சிடாதீங்க, கடின உழைப்புக்கு என்றுமே மதிப்புண்டு அப்படின்னு சொல்லுது. அடுத்து நாற்பத்தி மூன்றாவது பக்கத்துல உள்ள கேள்விகளை பார்க்கலாம். அட்டவணையில் உள்ள சொற்களை படித்து வினாக்களுக்கு விடையளிக்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அட்டவணையில என்னென்ன சொற்கள்லாம் இருக்குன்னு முதல்ல பார்த்துடலாம். விருந்தினர், திறமையாளர், கொடைத்தன்மை, பொருளாதாரம், தொலைவில், தன்னம்பிக்கை, கொல்லிமலை, அடுக்கடுக்காக, ஊர் தலைவர், கண்ணும் கருத்தும், உற்சாகம், தென்னை மரம். இதுல உள்ள கேள்விகளுக்கு விடை பக்கம் பார்க்கலாம். முதல்ல கேள்விகள் என்னென்னலாம் பார்த்துடலாம். முதல் கேள்வியில ஆனா பிரிவுல ஒரே எழுத்தில் தொடங்கும் சொற்கள் யாவை அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஒரே எழுத்துல தொடங்கும் சொற்கள் எதுலாம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. வி விருந்தினர், முதல் எழுத்து வியா, வில தொடங்குறது ஏதாச்சும் இருக்கா அப்படின்னு பார்க்கணும். இல்ல. அடுத்து தி திறமையாளர், அதுல தீ தீல எதுவும் இருக்கா முதல் எழுத்து? இல்ல. அடுத்து கொடைத்தன்மை, இதுல கோ இருக்கு. இதே இதுல வேற எதுவும் கோ இருக்கா அப்படின்னு பார்க்கணும். இதுல கொல்லிமலை, இதுல முதல் எழுத்து கோ இருக்கு.
அடுத்து வேற எதுவும் இல்லை. அடுத்து மீதி இதே மாதிரி எல்லா சொற்களுக்குமே பார்க்கணும். பார்த்தோன்னா நமக்கு வந்து வேற எந்த சொற்களும் ஒரே மாதிரி இல்லை, முதல் எழுத்து ஒரே போல் இல்லை. இந்த ரெண்டும் தான் ஒரே போல் இருக்கு, கொடைத்தன்மை, கொல்லிமலை. அடுத்து அட்டவணையில் உள்ள இணைச்சொல்லை எடுத்து எழுதுக. இந்த அட்டவணையில இருக்கிறதுல இணைச்சொற்கள் எதுலானா அடுக்கடுக்காக கண்ணும் கருத்தும், அதை ரெண்டையும் எடுத்து எழுதணும். அடுத்து ஊர், வில் இவை இடம்பெற்றுள்ள சொற்களை கண்டுபிடித்து எழுதுக. இதுல வந்து ஊர் அப்படிங்கிறது எதுலலாம் இருக்கு அப்படின்னு பார்க்கணும். ஊர் தலைவர், இதுலதான் ஊர் இருக்கு. அடுத்து வில் அப்படிங்கிற வில் அப்படிங்கிற இது எந்த சொற்கள்ல இருக்கு? இந்த இது தொலைவில், இதுல வில் இருக்கு. அதனால இந்த சொற்களை எடுத்து எழுதணும். அடுத்து அட்டவணையில் உள்ள சொற்களை பயன்படுத்தி தொடர்கள் எழுதுக. அட்டவணையில இத்தனை சொற்கள் இருக்கு, இந்த சொற்கள் எல்லாம் பயன்படுத்தி சொற்றொடர் எழுதுக அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம எல்லா வினாக்களுக்கும் ஒவ்வொன்றுக்கா விடை பார்க்கலாம். முதல் கேள்வியில ஆனா பிரிவு, ஒரே எழுத்தில் தொடங்கும் சொற்கள் யாவை? ஒரே எழுத்தில் தொடங்கும் சொற்கள் கொடைத்தன்மை, கொல்லிமலை. இதுல கோ கோ ஒரே மாதிரி இருக்கு. அடுத்து ஆவணா பிரிவு, அட்டவணையில் உள்ள இணைச்சொல்லை எடுத்து எழுதுக. இணைச்சொற்கள் என்னெல்லாம்? அடுக்கடுக்காக கண்ணும் கருத்தும். அடுத்து இரண்டாவது கேள்வி, ஊர், வில் இவை இடம்பெற்றுள்ள சொற்களை கண்டுபிடித்து எழுதுக. இதுல வந்து ஊர், வில் இவை இடம்பெற்றுள்ள சொற்கள் எதெல்லாம்னா ஊர் தலைவர், தொலைவில். அடுத்து அட்டவணையில் உள்ள சொற்களை பயன்படுத்தி தொடர்கள் எழுதுக. இப்போ அட்டவணையில இருக்க சொற்களை பயன்படுத்தி ரெண்டு தொடர் எழுதியிருக்கோம், அதை பார்த்துக்குங்க. எங்களது பள்ளியில் விளையாட்டு போட்டியில் பங்கு பெற்றவர்கள் உற்சாகமாக தன்னம்பிக்கையுடன் விளையாடி வெற்றி பெற்றதால் வெற்றி பெற்ற திறமையாளர்களை பாராட்டி தலைமை ஆசிரியர் பரிசு வழங்கினார். இதுல வந்து உற்சாகம், தன்னம்பிக்கை, திறமையாளர் இது எல்லாமே அந்த அட்டவணையில இருக்க சொற்கள். அடுத்து இரண்டாவது, எங்கள் ஊரிலிருந்து நெடுந்தொலைவில் எங்களது தோட்டம் உள்ளது. அங்கு பயன் தரக்கூடிய தென்னை மரங்கள் உள்ளன. அதனை எனது பெற்றோர் கண்ணும் கருத்துமாக வளர்த்தனர். இதுல தொலைவில் அப்படிங்கிறது அந்த அட்டவணையில உள்ள சொற்கள். அதுக்கடுத்து தென்னை மரம், அதுவும் அட்டவணையில இருக்க சொற்கள். அடுத்து கண்ணும் கருத்துமாக, இதுவும் அட்டவணையில் உள்ள சொற்கள். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி.